Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நாட்டில் எல்லா மாநிலத்திலும் ஊழல், எல்லா மாநிலத்திலும் ஊழல். தர்மகர்த்தாவாக போட்டால் திருடுகிறான், எம்எல்ஏயாக ஆக்கினால் திருடுகிறான், மந்திரியாக ஆக்கினால் திருடுகிறான், மந்திரியாக ஆக்கினால் திருடினான், எது செய்தாலும் திருடுவான். திருப்பதி லட்டிலே வெங்கடாஜலபதியை பற்றி அவனுக்கு பயம் இருந்தால் செய்வானா? என்ன இல்லை என்றால் இறைவனுக்கு அஞ்சுகிற தன்மை இல்லை. சும்மா பெரியார் பெரிய பகுத்தறிவு பேசிவிட்டார். இறைவனுக்கு அஞ்சுகிற தன்மை இல்லை. அவர் உண்டாக்கிய கூட்டமெல்லாம் மனச்சாட்சியின் வழியாக ஆட்சி பீடத்தில் ஏறுகிறார்கள். மனச்சாட்சி எங்கே இருக்கிறது? மனமே இல்லையே உனக்கு. திருப்பதி வெங்கடாஜலபதியின் பேராலேயே இவன் லட்டிலே ஊழல் பண்ணுவான் என்றால் அப்புறம் வெங்கடாஜலபதி எங்கே இருக்கிறார்? நான் முதலில் கவலைப்பட்டது, ஆகா இப்படியெல்லாம் செய்தார்களே சந்திரபாபு நாயுடு, அது லெபார்டரியில் அது கண்டறியப்பட்டிருக்கிறது என்று சொல்லுக. அதெல்லாம் வெங்கடாஜலபதிக்கே செய்கிறானே, வேறு யாருக்கு செய்ய மாட்டான்? அறிவு என்பது மக்களுக்கு இல்லை, மெய்யியல் பார்வை இல்லை, பிலசாபிக்கல் அவுட்லுக் இல்லை, கடவுளை பற்றிய அச்சம் இல்லை. மாட்டிறைச்சி கறி சாப்பிட்றான் அவன் போய், அப்புறம் பெரிய மாட்டில் இருக்கிறான். இந்த மாட்டு இறைச்சி அரசியல், ஆட்டு இறைச்சி அரசியல், இதெல்லாம் நான் முழு சைவம்.
ம்.
நான் வள்ளலாரின் மீது பேர் ஈடுபாடு கொண்டவன், முழு சைவம். ஆனால் சாப்பிடுகிறவன் 3000 ஆண்டுகளாக சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறான்.
ம்.
மாட்டு இறைச்சி சாப்பிடுகிறான், ஆட்டு இறைச்சி, அதெல்லாம் முக்கியம் இல்லை. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று வருத்தப்படாதே. விநாயகருக்கு அஞ்சு நட என்பதை மட்டும் சொல், விநாயகருக்கு வாழ்த்து சொல் என்று சொல்வார். விநாயகருக்கு வாழ்த்துன்னா வருத்தப்படுவார். இந்த பயல்களுக்கெல்லாம் திமிரு, நமக்கே வாழ்த்து சொல்ல கிளம்பிட்டாங்கன்னு நினைப்பார்.
திருப்பதி தேவஸ்தானத்துல லட்டுல விலங்குகளினுடைய கொழுப்பு கலக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
அது சரி. ஆனால் நாட்டில் எல்லா மாநிலத்திலும் ஊழல், எல்லா மாநிலத்திலும் ஊழல், எல்லா மனிதர்களிடம் ஊழல். எனக்கு என்னமோ இந்த ஜனநாயகம் என்பது பரவலாக ஊழலை செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திய அமைப்பாக எனக்கு படுகிறதே தவிர இது ஒரு பெஸ்ட் ஆர்கனைசேஷன் என்று, இன்ஸ்டிடியூஷன் என்று எனக்கு படவில்லை. இங்கே பாருங்கள், கர்நாடகாவில் இவர் இந்திய காங்கிரசினுடைய தலைவர் கார்கே, அவருடைய மகன் இங்கே மந்திரியாக இருக்கிறார். அவர் 5 ஏக்கர் நிலத்தை நம்முடைய பெங்களூருக்கு பக்கத்தில் தன்னுடைய குடும்பத்துக்கு எழுதி வைத்து விட்டார் அந்த அறக்கட்டளைக்கு என்று சொல்லி பெரிய வழக்கு வந்தது. வந்தால் என்ன சொல்லுகிறார் கார்கே மகன்? நான் ஒரு தலித், பொறுத்து கொள்ள முடியவில்லை இவர்களால், ஆகவே என் மீது பழி, நான் செய்யவில்லை, கவர்மெண்ட் ரெக்கார்டு இருக்கிறது சொல்லுகிறேன், நீ எந்த 5 ஏக்கரை சொல்லுகிறாய்? அந்த 5 ஏக்கர் பட்டா கவர்மெண்ட் பேரில் இருக்கிறது, காட்டு பார்ப்போம். அதெல்லாம் கிடையாது. இது கருணாநிதி பேசிய பேச்சு தான்.
ஆவண ராஜாவும் கனிமொழியும் ஊழல் செய்துவிட்டு இங்கே வருகிறார்கள், அவர்களை வரவேற்க போகிறார். அப்பொழுது கருணாநிதி சொல்லுகிறார், ஆவண்ணா ராஜா ஒரு தலித்து, அதனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. 1,70,000 கோடி அடித்திருக்கிறார் ஐயா. தலித் என்றால் என்ன, பிராமணன் என்றால் என்ன, ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறதா? கொள்ளையடிப்பது என்று வந்துவிட்டால் என்ன, பிராமணன் அடித்தால் என்ன, தலித் அடித்தால் என்ன? இது பெரிய சமூக நீதியா? அது மாதிரி அவர் சொல்லுகிறார், என்னுடைய மகன் தலித் மந்திரியாக்கு என்று ஆக்கிவிட்டார்கள். அவன் யோக்கியமாக இருக்க வேண்டாமா? அவன் 5 ஏக்கர் நிலத்தை எத்தனை கோடி? லட்டிலே தப்பு, தலித்தை மந்திரியாக்கினால் அவனும் தப்பு. தலித் என்று இல்லை, எல்லாம் பிராமணன், எவனாக இருந்தால் இதைத்தான் செய்கிறான்.
ம்.
ஆகவே நீ ஜாதியின் பேராலே இதெல்லாம் பேசாதே. யோக்கியதை உடையவர்களை உண்டாக்குகின்ற பழக்கம் உங்களுக்கு இல்லை. எவன் நேர்மையானவனோ அவனை ஆக்குவேன், எவன் அறிவுள்ளவனோ அவனை ஆக்குவேன், எவன் தூயவனோ அவனை ஆக்குவேன் என்று சொல்வதற்கு பதிலாக நான் 2 பேர் பெண்ணுக்கு 2 இடம் கொடுத்தேன், தலித்துக்கு 2 இடம் கொடுத்தேன், அதற்கு கொடுத்தேன், யோக்கியனுக்கு கொடு, தலித்துக்கே கொடு, யோக்கியனுக்கு கொடு. கக்கன் மாதிரி ஆள் கிடையாதா? அயோத்திதாசர் மாதிரி ஆள் கிடையாது? அம்பேத்கர் மாதிரி ஆள் கிடையாது? அதெல்லாம் இவர்கள் ஜாதி பேசுவதெல்லாம் எதற்காக என்றால் நான் வர வேண்டும்.
<laughs>
ஆணுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆண் சொல்லுவான், பெண்ணுக்கு கொடுக்க வேண்டும் என்று பெண் சொல்லுவாள். தகுதியை பற்றி யாரும் பேசுவதில்லை. ஒரு தகுதியும் இல்லாமல் நேர்மையும் இல்லாமல் ஒரு நாடு பல கோடி மக்கள் சுரண்டப்படுவார்கள். சும்மா நாங்கள் சமூக நீதி சமூக நீதி என்று சொல்லி 1,70,000 கோடியை ஆவண்ணா ராஜா மூலம் அடித்து காங்கிரஸை பதவியை விட்டு கீழே அறிக்கையவர்கள் திமுக காரர்கள். அறிவில்லை இந்த காங்கிரஸுக்கு. இவன் செய்த கொள்ளையை தேர்தல் பிரச்சாரமாக்கி மோடி ஆட்சிக்கு வந்து விட்டார். மோடி ஆட்சிக்கு வந்தது 2 பேரா.
ம்.
அவர் நியாயமாக ஆவண்ணா ராஜாவுக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும், கனிமொழிக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும். 2 பேரும் தான் திகார் சிறைச்சாலையில் இருந்தார்கள். 2 பேரும் அடித்த பணத்தை நாட்டு மக்களுக்கு திரும்ப திரும்ப சொன்னார் மோடி. அவருக்கு தேர்தல் வேலை செய்வதற்கு அதானியுடைய பணம் இருந்தது. அதானியுடைய பணம் ப்ளஸ் ஆவண்ணா ராஜா கனிமொழியினுடைய கொள்ளை மோடியை ஏற்றி வைத்து விட்டது, இறக்க முடியவில்லை.
இல்ல, இந்த மாதிரி அரசியல்வாதிகளுடைய கொள்ளை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. கோவிலுடைய பேர்ல மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்துல ஒரு விஷயம் நடக்குதுல்ல, விலங்குகளுடைய கொழுப்பு கலக்கிறது அப்படிங்கிறது ஏத்துக்கலாமா?
எல்லாம் செய்வார்கள், எல்லாம் செய்வார்கள். தர்மகர்த்தாவாக போட்டால் திருடுகிறான், எம்எல்ஏயாக ஆக்கினால் திருடுகிறான், மந்திரியாக ஆக்கினால் திருடுகிறான், மந்திரியாக ஆக்கினால் திருடினான், எது செய்தாலும் திருடுவான் என்றால் என்ன செய்வது? ஜனநாயகம் என்பது அப்படி ஆக்கப்பட்டிருக்கிறது. மக்களிடம் ஒழுக்கம் இல்லை, நேர்மை இல்லை. இந்த நேர்மை வேண்டும் என்று சொல்வதற்குரிய தலைவன் இல்லை. காந்தி வெள்ளைக்காரனை அப்புறம் தானே போய் சொன்னார். நாட்டு மக்களிடம் ஒழுக்கத்தை கற்பித்தார், உண்மைக்கு மரியாதை ஏற்படுத்தினார். உண்மை பேசுகின்றவன் தான் மனிதன் என்று சொன்னார். முதல் முறையாக மக்கள் உண்மை பேச கற்றுக்கொண்டார்கள். அதற்கெல்லாம் ஆளே இல்லையே. இந்த விஜயை பெரிய அளவுக்கு காந்தி கவர்ந்திருக்க வேண்டும். ஆமாம், நாட்டினுடைய போக்கை மாற்றிய ஒரே ஒரு மனிதன் அவன் தான்.
ம்.
என்னை கவர்ந்தவன் காந்தி தான். நான் என்னுடைய கொடியில் காந்தியை தான் வச்சிருக்கிறேன். இந்த பெரியாரும் நன்மை செய்திருப்பார், அண்ணாவும் நன்மை செய்திருப்பார், காமராஜரும் செய்திருப்பார், ராஜாஜி செய்திருப்பார். நாட்டினுடைய முகத்தையே மாற்றியவன் காந்தி தான். அந்த மனிதன் வாழ்ந்த காலத்தில் உண்மை போற்றப்பட்டது, நேர்மையானவன் போற்றப்பட்டான், அவர்கள் பெருமைப்படுத்தப்பட்டார்கள். 50 ஆண்டுகள் இந்த நாட்டை நேர்மையானவர்கள் ஆண்டார்கள், ஒரு தப்பு இல்லை. இப்பொழுது திருப்பதி லட்டிலே வெங்கடாஜலபதியை பற்றி அவனுக்கு பயம் இருந்தால் செய்வானா? என்ன இல்லை என்றால் இறைவனுக்கு அஞ்சுகிற தன்மை இல்லை. சும்மா பெரியார் பெரிய பகுத்தறிவு பேசிவிட்டார். இறைவனுக்கு அஞ்சுகிற தன்மை இல்லை. அவர் உண்டாக்கிய கூட்டமெல்லாம் மனச்சாட்சியின் வழியாக ஆட்சி பீடத்தில் ஏறுகிறார்கள். மனச்சாட்சி எங்கே இருக்கிறது? மனமே இல்லையே உனக்கு. திருப்பதி வெங்கடாஜலபதியின் பேராலேயே இவன் லட்டிலே ஊழல் பண்ணுவான் என்றால் அப்புறம் வெங்கடாஜலபதி எங்கே இருக்கிறார்? எங்கே இருக்கிறார்? நான் முதலில் கவலைப்பட்டது, ஆகா இப்படியெல்லாம் செய்தார்களே சந்திரபாபு நாயுடு, அது லெபார்டரியில் அது கண்டறியப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவார். அதெல்லாம் வெங்கடாஜலபதிக்கே செய்கிறானே, வேறு யாருக்கு செய்ய மாட்டான். அறிவு என்பது மக்களுக்கு இல்லை, மெய்யியல் பார்வை இல்லை, ஃபிலசாபிக்கல் அவுட்லுக் இல்லை, கடவுளை பற்றிய அச்சம் இல்லை. நீ அடித்த பணத்தை எல்லாம் ஜெயலலிதா வைத்திருந்த பணம் எல்லாம் கொண்டு போனாரா? ஏதாவது ஒன்று யோசி.
ஆனா இங்க கடவுளின் பெயரால் அரசியல் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதுவும் குறிப்பா பாஜக மேல இந்த குற்றச்சாட்டு நம்ம தொடர்ந்து வைக்கிறோம்.
இந்த பாஜக அயோக்கியர்கள் கடவுளுக்கு அஞ்சி நட என்று சொல்லாமல் வாழ்த்து சொல்லு என்று தான் சொல்லுவான். வாழ்த்து சொல்லி என்னடா பண்ணுவது? உண்மையாகவே கடவுளுக்கு அஞ்சி நட, ஒழுக்கமாக நட, நேர்மையாக நட என்றல்லவா சொல்ல வேண்டும். அதுக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை, இதுக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை? இந்துவாக இருப்பதற்கே நீ முயலுகிறாய் என்றால் பார்ப்பன ஆதிக்கத்தை மீண்டும் நிலைநாட்டுவதற்கு நீ முயலுகிறாய் என்பதுதான் பொருள். நாங்கள் இந்துவாக இருக்கிறோம், தெருவில் போகிறோம், இதை பற்றி உனக்கு என்ன வந்தது? வேதம், அப்புறம் சமஸ்கிருதம், இதனுடைய ஆளுமையை ஏன் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் எங்களை கீழே கொண்டு வருவதற்காக நினைக்கிறாய். உண்மையான கடவுளுக்கு அச்சம் இருக்குமானால் எவனும் தப்பு செய்ய மாட்டான். நீ அதையல்லவா சொல்ல வேண்டும். விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல் என்று சொல்ல தெரிகிறது, உனக்கு அறிவே கிடையாது என்று சொல்கிறேன். கடவுளுக்கு அஞ்சி நேர்மையாக நடங்கள் என்று நீ பேசு, அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏன்னா வட இந்தியாவுல மாட்டு இறைச்சி எடுத்துட்டு போறாங்க, நார்மலா இறைச்சி எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு நிறைய பேரை துன்புறுத்தி அடிக்கிற வீடியோ எல்லாம் பார்த்திருக்கோம்.
நான் சொல்கிறேன், இந்த மாட்டு இறைச்சி ஆட்டு இறைச்சி இந்த பாரு, நான் சொல்லுகிறேன் கேளு.
ஆனா இன்னைக்கு லட்டுலயே இறைச்சி இருக்கு அப்படின்னும் போது எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஏங்க மாட்டு இறைச்சி கறி சாப்பிட்றேன் அவன் போய், அப்புறம் பெரிய மாட்டில் இருக்கிற இந்த மாட்டு இறைச்சி அரசியல், ஆட்டு இறைச்சி அரசியல், இதெல்லாம் நான் முழு சைவம். நான் வள்ளலார் மீது பேர் ஈடுபாடு கொண்டவன், முழு சைவம். ஆனால் சாப்பிடுகிறவன் 3000 ஆண்டுகளாக சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கிறான். மாட்டு இறைச்சி சாப்பிடுகிறான், ஆட்டு இறைச்சி, அதெல்லாம் முக்கியம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன், எந்த ஒன்றிலும் கடவுளுக்கு அஞ்சி நேர்மையாக இரு. கடவுள் உன்னை தண்டிப்பான் என்று நினைத்தால் உன்னால் தவறே செய்ய முடியாது. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இல்லை என்று நான் சொல்கிறேன். RSS காரனுக்கும் இல்லை. எல்லாம் அடையாளம் தான்.
எல்லாம் அடையாளம் தான். விநாயகருக்கு வாழ்த்து சொல்லுவோம், விநாயகரை கொண்டு போய் கரை, விநாயகர் அடையாளம் தானே, அடையாளம் தானே, சிம்பல், it is symbolic. அதில் என்ன பெரிய உண்மை இருக்கிறது? உண்மையாகவே நீ கடவுளுக்கு அஞ்சினால், விநாயகர் இருக்கிறார் நம்மை தண்டிப்பார் என்று நினைத்தால் தவறு செய்ய உன்னால் முடியாது. அதுக்கு வருத்தப்படுது. விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று வருத்தப்படாதே. விநாயகருக்கு அஞ்சி நட என்பதை மட்டும் சொல், விநாயகருக்கு வாழ்த்து சொல் என்று சொல்வார். விநாயகருக்கு வாழ்த்துனா வருத்தப்படுவார். இந்த பயல்களுக்கெல்லாம் திமிரு, நமக்கே வாழ்த்து சொல்ல கிளம்பிட்டாங்கன்னு நினைப்பார்.
அப்ப சனாதன கோட்பாடு உடையவர்களை வந்து புண்படுத்திட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல.
போதும். எந்த சனாதன கோட்பாடு?
இல்ல இப்ப சனாதன
சனாதனம் என்பது பராமணிய கோட்பாடு. அது என்ன, அதை புண்படுத்துகிறான் என்றால் அவன் ஆதிக்கம் செலுத்துவான், அதனால் அதை புண்படுத்துவான் அப்படி.
புரியுது.
அது சனாதன கோட்பாடு யாருடைய கோட்பாடு? தமிழனுடைய கோட்பாடா? சனாதனம் என்பது ஆரிய கோட்பாடு. சனாதன கோட்பாடு நல்ல கோட்பாடு தான். வர்ணாசிரம தர்ம கோட்பாடு தான் மோசமான கோட்பாடு.
சனாதன நம்பிக்கைகள் உடையவர்களை.
வேதங்கள் உண்மையை சொல்லவில்லை என்பது என்னுடைய கருத்தல்ல. உங்களுக்கு வேதங்களின் வழியாக மக்கள் நடக்க வேண்டும் என்பதை விட நீங்கள் முதன்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லா பிராமணனுக்கும் உள்ள கருத்து. இதுதான் பிரச்சனையே. அதான் நாம் பெருசு, நாம் பெருசு, நாம் பெருசு.
புரியுது.
இது ஒரு படிநிலை. இந்த ஹைரார்கிக்கல், அவன் அப்புறம் அவன், அவனுக்கு அப்புறம் அவன், இவன் கடைசி. இதை தூக்கு ஜாதி போய்விடும்.
சமநிலை தான் வேணும்.
இல்லை, நான் சொல்கிறேன், ஜாதியில் உள்ள வரிசை முறை இருக்கிறதே, ஹைரார்கிக்கல் சிஸ்டம், அது தூக்கு. ஜாதி தன்னால் போயிடும். அது இருப்பதற்கான தேவையில்லை. பிறகு இருந்தால் அது வெறும் கூட்டமாக இருக்கும். லயன்ஸ் கிளப்பு போல், ரோட்டரி கிளப்பு போல். நான் சொல்வது புரிகிறதா?
புரியுது புரியுது.
அதனுடைய சாரம் எங்கே இருக்கிறது என்றால், அந்த ஜாதியினுடைய நச்சுத்தன்மை எங்கே இருக்கிறது என்றால் மேல் கீழ் என்பதில் இருக்கிறது. மேல் கீழ் என்பது போய்விட்டால் அப்புறமும் வசதியானவனுக்கு தான் பெண் கொடுப்பான். அதெல்லாம் இருக்கும். அவன் அவனுக்கு ஒரு ஒழுங்கு வைத்திருப்பான். அதுக்காக உடனே ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லி யார் வேண்டுமானாலும் யாருக்கும் கொடுப்பதற்கெல்லாம் ஒப்புக்கொள்ள மாட்டான். அதெல்லாம் மனிதனுடைய தன்மை. ஆனால் மேல் கீழ் என்பதை போக்கு. அது யார் உண்டாக்கினார்கள்? சாதி தானாக ஒளிந்து விடும்.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் 10 முதல் உலகமெங்கும்.
2D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்திக் மற்றும் அரவிந்த் சுவாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் 27 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.